அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். அமரபூபதின்றவர் வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின அதிசயங்களை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு அப்படி ஒரு அதிசயத்தை தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நான் அவரை பத்தி சொன்ன நிகழ்வுகள், அதிசயங்கள் எல்லாமே அமரபூபதி மிராக்கிள்ஸ்ன்னு பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க போய் பாருங்க. இப்ப சொல்ல போற இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, அவரு அரபு நாட்டுல வேலை பார்த்தப்ப அங்க ஒரு ஸ்டோர்ல இன்சார்ஜா இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏற்கனவே அது சம்பந்தமான ஒரு மிராக்கிள் போட்டிருந்தேன். அந்த இடத்துல நடந்த இன்னொரு சம்பவம், பாபா நிகழ்த்தின இன்னொரு அதிசயத்தை தான் இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பதவி, பட்டம் இதெல்லாம் கிடைச்சா எந்த ஒரு மனுஷனுமே வந்து அதை வேணான்னு சொல்லி விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே வந்து அதுக்கு தேடி அலையக்கூடிய ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு மனநிலையில நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இவர் அரபு நாட்டுல அந்த ஸ்டோர் இன்சார்ஜா இருக்கிறப்ப இவரு கீழே வந்து ஒரு மாற்று மதத்தினர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. வேற மதத்தை சேர்ந்தவர். அந்த நபர் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்தவர், அதிகமா படிச்சவர். இவரை விட பாத்தீங்கன்னா நிறைய டிகிரிஸ்லாம் முடிச்சவர், நல்லா படிச்சவர். இப்ப அந்த ஸ்டோர் இன்சார்ஜ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவருக்கு தான் வந்து ஒரு பதவி உயர்வு, அந்த ப்ரொமோஷன், பட்டம் அதெல்லாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி இவருக்கு வந்து கொடுத்துடுறாங்க. அந்த திருநெல்வேலியை சேர்ந்த நபருக்கு வந்து இது கொஞ்சம் கூட பிடிக்கல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை விட குறைஞ்ச படிப்பு படிச்ச ஒருவனுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷனை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போயிடுறாரு. ரொம்ப வந்து அவருக்கு ஆத்திரமும் கோபமும் வேற வருது. இப்ப அந்த திருநெல்வேலியை சேர்ந்த நபர் என்ன பண்றாருன்னா, அரசியல்வாதிகள்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கல, அவங்களோட கட்சிக்கு நடக்கலனாக்கா எப்படி வந்து போராட்டம் பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது, கொடி பிடிக்கிறது, அந்த மாதிரிலாம் கும்பலா சேர்ந்து பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த நபரும் அந்த ஸ்டோர்ல வேலை பார்க்கக்கூடிய அவரோட நண்பர்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு இவரை பத்தின விமர்சனத்துல இறங்கிடுறாரு. அடிக்கடி வந்து இவரை பத்தி பயங்கர கோபமாவும் அனல் பறக்கிற மாதிரியும் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குது. இது கடைசியில இவரோட காதுக்கும் வந்து வருது. அவர் பேசின அந்த பேச்சு, மோசமான விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரை வந்து கொஞ்சம் தர்ம சங்கடமாவும் நிலை குலையவும் வைக்கிது. இந்த நபருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் வந்து இவர் இந்த மாதிரிலாம் நம்மளை பத்தி பேசுறாருன்ட்டு. அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அமரபூபதின்றவருக்கு பதவி உயர்வை கொடுத்துருக்க கூடாது, எனக்கு தான் கொடுத்துருக்கணும், அந்த திருநெல்வேலி நபர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் கொடுத்துருக்கணும், அவரு தான் வந்து அதுக்கு தகுதியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரசாரமா விவாதம் பண்றாங்க. என்னன்னாக்கா, அந்த திருநெல்வேலி நபர் இவரை விட சீனியர், அதனால இவங்க வந்து அதுதான் கரெக்டு அப்படின்ற மாதிரி அனல் பறக்க பயங்கரமா பேசுறாங்க. அவருக்கு ஏன் பதவி உயர்வு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி.
இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கடைசியில அவங்களோட உயர் அதிகாரிகள் வரைக்கும் போகுது. அங்கேயும் அந்த விஷயத்த வந்து எடுத்துட்டு போறாங்க. ஆனா இவருக்கு வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போறாரு, குழம்புறாரு. இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை வந்து யாருக்காவது பிடிக்கல அப்படின்னாக்கா அவங்கள எப்படி ஒரு கோபக்கார கணவனும் மாமியாரும் சேர்ந்து கொடுமைப்படுத்துவாங்களோ அந்த மாதிரி நான் வந்து நில குலைஞ்சு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பதவி உயர்வு வந்து வந்ததுன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்ம லைஃப்ல நடந்தால் சந்தோஷப்படுவோம் இல்லையா? ஆனால் இவருக்கு வந்து அந்த பதவி உயர்வு கிடைச்சு கூட அதை அனுபவிக்க முடியல. அதுக்கு பதிலாக ரொம்பவே வந்து சங்கடத்துல ஆழ்ந்திருக்காரு. இப்ப இந்த அமரபூபதின்றவர் மனசுல என்ன நினைக்கிறாருன்னா, ஒருத்தனுக்கு பதவி உயர்வு கிடைச்சா அதுக்கு அவன் தகுதியானவனா அப்படின்னு சொல்லி யாருமே கவலைப்படுறது கிடையாது. அதுக்கு பதிலா அவனுக்கு கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் பேசுறாங்க, கொச்சப்படுத்துறாங்க. இது வந்து எனக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சிந்தனையில ஈடுபடுறாரு அவரு. இவர் வந்து தினசரி மாலை நேரத்துல பாபாவுக்கு பூஜை பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி மாலை பூஜையின் போது பாபா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் தெரிவிக்கிறாரு. இவரோட பிரார்த்தனையை கேட்ட பாபா கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வருது. அதாவது ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா, உன்னோட பதவி உயர்வை அவனுக்கு விட்டு கொடு அப்படின்ட்டு ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தையை பாபா வந்து இவர்கிட்ட சொல்றாரு. இதுதான் பாபாவோட கட்டளை. அவரும் பாபாவோட அந்த கட்டளை ஏத்துக்கிட்டு இவர் உடனே நேராக போய் அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள் எல்லாரையுமே சந்திச்சு பேசுகிறாரு. இவரோட மனநிலையை சொல்கிறாரு. என்னன்னா, அவர் என்னை விட சீனியராக இருந்திருக்காரு, அவருக்கு பதவி உயர்வு தராமல் எனக்கு தந்திருக்கிறது வந்து அவருக்கு மனசளவில் அவரை ரொம்ப வேதனைப்படுத்துது. அவர் அந்த அளவுக்கு வேதனைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நான் என் பதவி உயர்வை அவருக்கு வந்து தாராளமாக விட்டு தரேன், நீங்கள் வந்து இதுக்கு அனுமதிக்கணும். என்னுடைய பதவி உயர்வை நீங்கள் வந்து அவருக்கு கொடுக்கலாம், அவருக்கு இது ஒரு பெரிய சந்தோஷத்தை தரும், நீங்கள் இது பற்றி வந்து பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லி உருக்கமாக இவர் வந்து அந்த மேலதிகாரிகள் கிட்ட பேசிட்டு வராரு. இப்போ அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடிய அந்த மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து கலந்து பேசி இவரோட அந்த பதவி உயர்வை வந்து அவருக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி கமிட்டியில் முடிவு பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அந்த திருநெல்வேலி நபருக்கும் வந்து பதவி உயர்வு கொடுக்கப்படுது. ஒரு மனுஷனால சிங்கம், புலி, சிறுத்தைன்னு இன்னும் பல காட்டு மிருகங்கள் கிட்ட நேரடியா மோதி அவனால ஜெயிக்க முடியாது. ஆனா அதே சிங்கம் புலி கூட அவன் வந்து அன்பா பழகி பாசமா இருந்தான்னா அந்த ஜீவன்களை ஜெயிக்க முடியும். அப்படிதான் பழகுறவன் மேல வந்து விழுந்து சின்ன நாய்க்குட்டி மாதிரி விளையாடுற விலங்குகளை, அந்த சிங்கம் புலிகளை எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் வந்து ஆச்சரியமா இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்தது. இந்த நபர் வந்து ஃபர்ஸ்ட் இவருக்கு அந்த பதவி உயர்வை அவருக்கு கொடுத்துட்டாங்கன்ற காழ்ப்புணர்ச்சியில எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த ஆஃபீஸில் இருக்க நண்பர்கள் எல்லாரையும் தூண்டி விட்டு இவருக்கு எதிரிடையா பேசிக்கிட்டே இருந்தாரு. அந்த வக்ரத்தெல்லாம் பேசி பேசி தீர்த்துக்கிட்டாரு. அந்த நபர் பார்த்தீங்கன்னா இப்போ இவரோட பதவி உயர்வை அவரே விட்டு கொடுத்தது வந்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
இப்ப அந்த அமரபூபதின்றவர் மறுபடியும் வந்து ஸ்டோர் கீப்பரா ஆயிடுறாரு. அவரு இவருக்கு மேலதிகாரியா ஆயிட்டாரு. இப்ப வந்து அவரோட காழ்ப்புணர்ச்சி எல்லாமே மறைஞ்சு போய் அவர் ஒரு புதிய பிறவி எடுத்த மாதிரி பழக ஆரம்பிக்கிறாரு. அன்பா பேச ஆரம்பிக்கிறாரு. அவரது வேலையிலையும் அக்கறை காட்ட ஆரம்பிக்கிறாரு. இதுல என்ன ஆச்சரியம்னு பாத்தீங்கன்னா, அவரால் வந்து புதுசா பதவி உயர்வு கிடைச்சும் கூட அவரால் அந்த பணியை வந்து நல்லா செய்ய முடியல. இரவும் பகலும் சிரமப்பட்டு அவர் என்னதான் வந்து கரெக்டா அந்த வேலையை செய்யணும், செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அவரால் அதை செய்ய முடியல. ரொம்ப வந்து டயர்டாயிடுறாரு. அதுவும் இல்லாம அந்த நிர்வாக சூழ்நிலையில அவருக்கு வந்து புதுசு புதுசா சில உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கிறாங்க. அது எதையுமே அவரால் நிறைவேற்ற முடியல. இப்பதான் அந்த திருநெல்வேலி நபருக்கு ஒரு விஷயம் வந்து நல்லா விளங்குது. என்னன்னா அவரால் இந்த பணியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றது. இப்ப இந்த திருநெல்வேலி நபர் பார்த்தீங்கன்னா நேரா போய் நிர்வாக தரப்புல இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரிகளை எல்லாம் சந்திச்சு என்னால வந்து இந்த வேலையை சரியா செய்ய முடியல அப்படின்றத வெளிப்படையா சொல்லிடுறாரு. ஆனாலும் வந்து வேலை நடந்தாகணும். இப்ப இந்த அமரபூபதின்றவர் ஆல்ரெடி வந்து பதவி உயர்வு அவருக்கு கிடைச்சும் அவரே வந்து வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாரு. அதனால வந்து ஒரே நபருக்கு வந்து மறுபடியும் பதவி உயர்வுலாம் வந்து சிபாரிசு பண்ண முடியாது. அதனால வேலை நடந்தே ஆகணும். அந்த வேலையை வந்து இந்த அமரபூபதின்றவர் தான் நல்லா செய்வாரு அப்படின்ட்டு அந்த நிர்வாக தரப்புல நம்புறாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அவரோட பழைய வேலையோட சேர்த்து இந்த வேலையெல்லாமும் நீ தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவை கொடுத்துட்றாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா இவருக்கு பதினாறு மணி நேர ஓடி என்று அழைக்கப்படும் ஓவர் டைம் சம்பளமும் இவருக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஆணையை பிறப்பிக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, இவர் வேலை பார்க்கறது எட்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு. அதையே வந்து டபுள் அமௌண்ட்டாக வந்து அவருக்கு கிடைக்கும், ரெட்டிப்பு சம்பளமாக அவருக்கு கிடைக்கும். இவருக்கு இப்போ கிடைச்சது வந்து ரெண்டு மடங்கு சம்பளமாக அந்த பதினாறு மணி நேரத்துக்கான சம்பளத்தை இவர் கொடுக்கணும்னு சொல்லி அந்த நிர்வாக தரப்புல முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ இவருக்கு என்ன வேலைலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை பார்க்கக்கூடிய இருபத்தி மூணு பேருக்கும் விடுமுறை, அதுக்கப்புறம் அதுக்கான சம்பளம், அவங்க எத்தனை நாள் லீவ் எடுத்தாங்க, எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், பணியாளர்களுக்கான வேலை சம்பந்தமான விஷயம், என்னென்ன வேலையை யார் யார் செய்யணும், அதுக்கான சம்பளம், ஓவர் டைம் பார்த்தாங்கன்னா அவங்க யார் யார் அவங்களுக்கான சம்பளம், அதுக்குரிய பில்லை தயாரிக்கிறது, மேலதிகாரிகள் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஃபைல்ஸ் அதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறது, சம்பள பில் போடுறது, வேலையை வந்து யாரெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்கள மாற்றம் பண்ணுறது, பதவி உயர்வுக்கான கோப்புகள் அதாவது ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறது, இப்படின்னு நிர்வாக தரப்பில் செய்ய வேண்டிய எல்லா வேலையுமே இவரே தான் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மேனேஜருங்களுக்கான ஓடி பில் அது எல்லாத்தையுமே கூட இவரே தான் வந்து எல்லா வேலையுமே இவரே செய்கிறாரு. இந்த உத்தரவுக்கு அப்புறம் அந்த நிர்வாகத்தினர் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா வேலைகளையுமே அவர் நல்லபடியாக செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்துட்டு இருக்க அந்த திருநெல்வேலி நபருக்கு பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே ரொம்ப அசிங்கமாகுது. இவர் கூட சேர்ந்துட்டு ஆல்ரெடி இவரை வந்து தப்பு தப்பாக பேசுனாங்க இல்லையா இந்த அமரபூபதின்றவரை, அவங்க எல்லாருமே இப்போ இவரை வந்து கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
அவருக்கு மறுபடியும் இவர் மேலே வந்து பொறாமை ஜாஸ்தியாயிடுது. அவரை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி பேசுறதும் அவரை பார்க்கலனா வேற மாதிரி இகழ்ந்து பேசுறதையும் துவங்கிட்டாரு. இப்போ இந்த அமரபூபதின்றவர் பதவி உயர்வு வேணான்னு சொல்லியும் அது அவரையே தேடி வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய அதிசயம். இப்போ அதுக்கு அதிகமான சம்பளம் அவருக்கு கிடைக்கிறதும் ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை செஞ்சவர் பாபா தான் அப்படின்னு சொல்றாரு. இப்போ தன்னால் அந்த வேலையை செய்ய முடியல அப்படின்னு சொன்ன அந்த திருநெல்வேலி நண்பர் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் ரெண்டு வேலையும் செய்யறத பார்த்து அவரால் பொறுக்கவே முடியல. அந்த திருநெல்வேலி நபர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வேலை இருக்கிறதால அவரோட கல்யாண காரியத்தெல்லாம் வந்து தள்ளி போட்டுகிட்டே இருந்தார். இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நண்பர் வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொல்லி வீட்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுறாரு. அடுத்த மாதமே பார்த்தீங்கன்னா அவர் ஊரில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாண ஏற்பாடுகளை பார்க்க துவங்குறாங்க, பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கும் வந்து சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்றதுக்காக அவரோட வேலையை வந்து எழுதி கொடுத்துட்றாரு. வேலையை வந்து அவர் எழுதி கொடுத்துட்டாலும் அந்த வேலையை செய்யறதுக்கு வந்து வேற ஆள் இல்லை. அதனால அந்த நிர்வாகத்தில் இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வேற யாருன்னா ஒரு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் அவர் என்ன பண்றாருன்னா, இந்த திருநெல்வேலி நபர் வந்து ரொம்ப அவசரப்படுத்துறாரு, எல்லாரையும் அவசரப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட வந்து இந்த அமரபூபதின்றவர்கிட்ட வந்து நீங்கள் தான் வந்து இப்போ என்னோட வேலையும் நீங்கள் தான் வந்து எடுத்துக்கிட்டு செய்யணும், நீங்கள் தான் வந்து என்னை எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சில நேரங்களில் வந்து அவர் கேலியாகவும் இவரை பேசுவார். என்னென்னா, அதான் நீங்கள் எல்லார் வேலையும் தான் நீங்கள் செய்கிற ஆள் இல்லை அந்த மாதிரி கேலியாகவும் பேசுவார். அவர் சொன்னதை வந்து இந்த அமரபூபதின்றவர் வந்து ஒத்துக்கல. நிர்வாக தரப்புல இருந்து உத்தரவு வரட்டும் அப்படின்னு மட்டும் சொல்லி பொதுவாக சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறாரு. இப்போ அந்த திருநெல்வேலி நபர் என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப சிரமப்பட்டு இந்த பொண்ணை நிச்சயம் பண்ண சொல்லியிருக்கேன், நான் போக தாமதம் ஆச்சுன்னா கல்யாண காரியம் எதுவுமே நடக்காது, கல்யாணம் நின்று போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை அந்த திருநெல்வேலி நபர் வந்து இவர்கிட்ட கேட்குறாரு. இப்போ வந்து அமரபூபதி என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, பயப்படாத அப்படின்னு சொல்லி அவர் ஆறுதல் படுத்துறாரு. இப்போ இந்த திருநெல்வேலி நபர் மறுபடியும் பேசுறாரு. அங்கே என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியுமா, இது என்னோட கல்யாண விஷயம், இதுலலாம் வந்து இப்படி லேட் பண்ணாதீங்க, இப்படி லேட் பண்ணுறதால உங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி குமுறாரு. இப்போ அமரபூபதி கேட்குறாரு, நீ அந்த பொண்ணை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் வந்து நான் பார்க்கல அப்படின்னு பதில் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு தெரியும், சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா உன்னோட வயசை ஒத்த உடையவங்க, ஒரே ஏஜ் நீங்கள் ரெண்டு பேரும், உன்னை விட ரெண்டு வருஷம் அதிகம் படித்த பொண்ணு, பார்வையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதால கண்ணாடி போட்டிருப்பாங்க.
இப்போ போயிட்டு நீ வந்து உடனே இந்த வேலைக்கு வந்துடுவேன், திரும்பி வந்துடுவேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ இந்த ஊருக்கு திரும்ப வரமாட்ட, ஏன் ஊரை விட்டே வரமாட்ட அப்படின்னு சொல்லி அவர் அமரபூபதின்றவர் சொல்கிறாரு. இப்போ இந்த திருநெல்வேலி நபர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப தெரிஞ்சது மாதிரி பேசுறீங்களே, எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அமரபூபதி என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னை இப்படி இகழ்ந்து பேசுறதால எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, நாளைக்கு வீட்டில் இருந்த அந்த பொண்ணோட ஃபோட்டோ விவரம் எல்லாம் வரும், அதை பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த பேச்சை அப்படியே நிறுத்திடுறாரு. இப்போ அந்த நண்பர் வந்து அதுக்கப்புறம் போயிட்டு மறுநாள் வராரு. வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாமே இருக்குது, அந்த பொண்ணு வந்து கண்ணாடி அணிஞ்சிருக்காங்க, படிப்பும் கூட நீங்கள் சொன்ன மாதிரியே ரெண்டு வருஷம் என்னை விட படித்தவங்க, கல்யாணம் நிச்சயமும் ஆயிடுச்சு, நான் ஊருக்கு தான் போகணும், நீங்கள் தான் அதுக்கு உதவணும், நான் உங்கள் அருமை பெருமை தெரியாமல் பேசி உங்களை வந்து கேலி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னுடைய பொறுப்பை கூடுதலாக நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு உதவி செய்யுங்கன்னு அப்படின்னு அவரை கேட்குறாரு. இப்போ அந்த திருநெல்வேலி நபர் இருக்கார் இல்லையா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப நல்லவர், யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் எண்ணாதவர், அவன் தான் அவசரப்பட்டு ஏதேதோ பேசிட்டான், அவனை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நீங்கள் தான் வந்து அவனோட பொறுப்பையும் அந்த வேலையையும் ஏற்றுக்கிட்டு அவனை சீக்கிரமாக நல்லபடியாக ஊருக்கு அனுப்பி வைக்கணும், இந்த விஷயத்துல அவனோட கல்யாணம் வந்து உங்க கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. இப்ப அவரு அமரபூபதின்றவர் என்ன பண்றாருன்னா, நானும் அவரும் வந்து இவர் மேல அன்பும் அக்கறையும் கொண்டு நிர்வாகத்தரப்பை சந்திச்சு அவரோட வேலையெல்லாம் நானே எடுத்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவரோட திருமணத்துக்காக நீங்க தான் அவரை ஊருக்கு செல்ல அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்ளவும் செய்யறாரு. இப்ப அவரோட வேலை அந்த பொறுப்பு எல்லாத்தையும் இவர் வாங்கிக்கிட்டு நல்லபடியா அவரை அனுப்பி வைக்கலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு அந்த திருநெல்வேலி நபருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அமரபூபதின்றவரும் பாபாவும் இருக்காங்க. பாபா பார்த்தீங்கன்னா அவர் கையில மூன்று மாம்பழங்களை வச்சிருக்காரு. அந்த மூன்று மாம்பழத்தையும் அந்த அமரபூபதின்றவருக்கு தராரு. இப்ப தந்த உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, சுவாமி எனக்கு ஏராளமா நீங்க தந்துட்டீங்க, இதை வந்து இந்த கனிகளை என்னுடைய நண்பருக்கு கொடுத்து நீங்க வந்து அவரை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. பாபாவும் அதை ஏத்துக்கிட்டு அந்த கனிகளை எல்லாத்தையும் அந்த திருநெல்வேலி நபர் இருக்கார் இல்லையா, அவருக்கு கொடுத்து அவர் ஆசீர்வாதம் செய்யற மாதிரி ஒரு கனவு வந்து அந்த நபருக்கு வந்திருக்கு. இப்ப அந்த திருநெல்வேலி நபர் மறுநாள் வந்து ஆபீஸ்க்கு வந்து அவர் இரவு கண்ட அந்த கனவை பத்தி சொல்லி, குருநாதர் பாபா அணிஞ்சிருந்த அந்த வெண்மையான உடை, அவர் தலையில கட்டியிருந்த அந்த தலைப்பாகையோட அழகு, அதை பத்தி எல்லாத்தையும் சொல்லி, அதெல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்றத எல்லாத்தையும் சொல்லி இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. நான் உங்களை வந்து என்னெல்லாமோ பேசியிருக்கிறேன், நீங்கள் அது எதையுமே பெருசு பண்ணவே இல்லை, நீங்கள் என்னை மன்னிச்சு ஆசி வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அவரை வணங்கி அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறாரு.
இப்போ இவரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அவரை அனுப்பி வைக்கிறாரு. இப்போ என்னன்னா அந்த திருநெல்வேலி நபருக்கும் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்றத வந்து பாபா காமிச்சிட்டாரு. அவரு கனவுலையும் அவருக்கு வந்து பாபாவோட தரிசனம் கிடைச்சிருக்கு. உண்மையான மெய்ஞானத்தையும் இறைவனையும் உணர்ந்தவங்களுக்கு அவங்களோட ஆன்மா தான் பூஜைக்குரிய சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்றாரு. ஒருத்தனோட உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அவனுடைய செயல் தான் காரணமாகுது. அந்த திருநெல்வேலி நபர் தெய்வ சக்தியையும் மெய்ஞானத்தையும் நல்லா உணர்ந்துட்டாரு. கனவு மூலமா பாபா வந்து அவருக்கு தெய்வங்கள்லாம் இருக்கு அப்படின்றத வந்து காண்பிச்சிட்டாரு. இனிமே அந்த நண்பரோட வாழ்க்கையில மெய்ஞான ஒளியே அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன பாபா நிகழ்த்தின இந்த உண்மையான நிகழ்வு, உண்மை அதிசயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்ததா பாபா நிகழ்த்தின வேற ஒரு அதிசயத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.